இருபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நான்கு அன்பு உறவுகளே, நம்ம சேனலை சப்ஸ்க்ரைப் பண்ணி தொடர்ந்து லைக்ஸு, ஷேர்ஸு, கமெண்ட் பண்ணி ஆதரவு கொடுத்து என்னோட கனவுகளை நிஜமாக்க நீங்கள் எல்லாருமே எனக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு எல்லாருக்குமே மனமார்ந்த நன்றிகளை நான் தெரிவிச்சுக்கிறேன். இப்போ மதிய சாப்பாடு வீட்டில் தயிர் சாதம், ரசம், கத்திரிக்காய் முருங்கைக்காய் பொரியல், அப்பளம். பாப்பா தயிர் சாதம் தான் வேணும்னு அடம் பிடிச்சா. அதனால் வீட்லேயும் கேட்டேன், சரி தயிரே வச்சுடு, குழம்பு எதுவும் வைக்க வேணான்னு சொல்லிட்டாங்க மாமியார். அதனால் சுட சுட சாதம் வடித்து அரை லிட்ரு தயிர் நாற்பது ரூபா. கடாய் வச்சு எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு கடுகு, பச்சை மிளகாய், ரெண்டு கருவேப்பிலையை உருவி போட்டு தாளித்து தயிரை ஊற்றி கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பாடை கலரி அவளுக்கு எடுத்து வச்சுட்டேன். அப்பளம், கத்திரிக்காய், முருங்கைக்காய் பொரியலும் எடுத்து வச்சுட்டேன். அவளுக்கு இப்போது டிஃபன் பாக்ஸு ரெடி ஆயிடுச்சு. தண்ணி வந்து ஒரு வாட்டர் கேன்லேயும் ஊற்றிட்டேன். ஸ்பூனு, டவலு, லஞ்ச் டவலும் வச்சுட்டேன். வீட்டில் எங்களுக்கு அது கூட ரசமும் வச்சுட்டேன். எல்லாருமே நேரத்துக்கு சாப்பிடுங்க.